காளானும் வெங்காயமும் சேர்த்து வதக்கி தக்காளி பழத்தை நசுக்கி போட்டு, காளானும் வெங்காயமும் சேர்த்து வதக்கி தக்காளி பழத்தையும் நசுக்கி போட்டு, வெங்காயம் வேகும் மட்டும் பச்சை மிளகாய் சேர்த்து, வெங்காயம் வேகும் மட்டும் பச்சை மிளகாய் சேர்த்து, விரட்டி நான் எடுத்த முட்டை குழம்பு, விரட்டி நான் எடுத்த முட்டை குழம்பு. அடி நான் ரொட்டி இருக்குதடி வாரியா, அடி நான் ரொட்டி இருக்குதடி வாரியா, எங்கூட வந்திருந்து சாப்பிட்டு தான் போறியா, எங்கூட வந்திருந்து சாப்பிட்டு தான் போறியா, அடி நான் ரொட்டி இருக்குதடி வாரியா, வந்து எங்கூட தான் சாப்பிட்டு நீ போறியா, அடி வாடி.
அடி வாடி ஏன் மின்னலு, வாம்மா மின்னலு. ஊர் பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அண்ணன் மொக்கச்சாமியும் வந்திருக்காரு. வாம்மா மின்னலு.